ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருவாரூர். திருச்சிற்றம்பலம். ஒருவனாய் உலகு ஏத்த நின்ற நாளோ, ஓருருவே மூவுருவம் ஆன நாளோ, கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ, காமனையும் கண் அழலால் விழித்த நாளோ, மருவனாய் மண்ணும் விண்ணும் தெரித்த நாளோ, மான்மறி கை ஏந்தி ஓர் மாது ஓர் பாக திருவினால் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திரு ஆரூர் கோயிலா கொண்ட நாளே. மலையார் பொற்பாவையொடு மகிழ்ந்த நாளோ, வானவரை வலியமுதம் ஊட்டி அந்நாள் நிலைபேறு பெறுவித்து நின்ற நாளோ, நினைப்பரிய தழல் பிளம்பாய் நிமிர்ந்த நாளோ, அலைசாமே அலைக்கடல் நஞ்சு உண்ட நாளோ, அமரர் கணம் புடைசூழ இருந்த நாளோ, சிலையால் முப்புரம் எரித்த முன்னோ பின்னோ திரு ஆரூர் கோயிலா கொண்ட நாளே. பாடகம் சேர் மெல்லடி நற்பாவையாளும் நீயும் போய் பார்த்தனது பலத்தை காண்பான் வேடனாய் வில்வாங்கி எய்த நாளோ, விண்ணவர்க்கும் கண்ணவனாய் நின்ற நாளோ, மாடமொடு மாளிகைகள் மல்குதில்லை மணிதிகழும் அம்பலத்தை மன்னி கூத்தை ஆடுவான் புகுவதற்கு முன்னோ பின்னோ அணி ஆரூர் கோயிலா கொண்ட நாளே. ஓங்கி உயர்ந்து எழுந்து நின்ற நாளோ, ஓருகம் போல் ஏழுகமாய் நின்ற நாளோ, தாங்கிய சீர்தலையான வானோர் செய்த தக்கன் தன் பெருவேள்வி தகர்த்த நாளோ, நீங்கிய நீர் தாமரையான் நெடுமாலோடு நில்லாய் எம்பெருமானே என்று அங்கு ஏத்தி வாங்கி மதி வைப்பதற்கு முன்னோ பின்னோ வளராரூர் கோயிலா கொண்ட நாளே. பாலனாய் வளர்ந்திலா பான்மையானே பணிவார்கட்கு அங்கு அங்கே பற்று ஆனானே, நீலமா மணிகண்டத்து என் தோளானே நெருநலையாய் என்று ஆகி நாளையாகுஞ் ஜீலமே சிவலோக நெறியே ஆகுஞ் சீர்மையே கூர்மையே குணமே நல்ல கோலம் நீ கொள்வதற்கு முன்னோ பின்னோ குளிராரூர் கோயிலா கொண்ட நாளே.
திறம் பலவும் வழிகாட்டி செய்கை காட்டி சிறியையாய் பெரியையாய் நின்ற நாளோ. மரம் பலவும் உடையாரை மயக்கம் தீர்த்து மாமுனிவர்க்கு அருள் செய்து அங்கு இருந்த நாளோ. பிறங்கிய சீர் பிரமன் தன் தலைக்கை ஏந்தி பிச்சை ஏற்றுண்டு உழன்று நின்ற நாளோ. அறம் பலவும் உரைப்பதற்கு முன்னோ பின்னோ அணி ஆரூர் கோயிலா கொண்ட நாளே. நிலந்தரத்து நீண்டு உருவம் ஆன நாளோ நிற்பனவும் நடப்பனவும் நீயே ஆகி கலந்துரைக்க கற்பகமாய் நின்ற நாளோ. காரணத்தால் நாரணனை கற்பித்து அன்று வளம் சுருக்கி வல்லசுரர் மாண்டு வீழ வாசுகியை வாய்மடுத்து வானோர் உய்ய சலந்தரனை கொல்வதற்கு முன்னோ பின்னோ தன்னாரூர் கோயிலா கொண்ட நாளே. பாதத்தால் முயலகனை பாதுகாத்து பாரகத்தே பரஞ்சுடராய் நின்ற நாளோ. கீதத்தை மிக பாடும் அடியார்க்கு என்றும் கேடு இலா வானுலகம் கொடுத்த நாளோ. பூதத்தான் பொருநீலி புனிதன் மேவி பொய்யுரையா மறைநால்வர் விண்ணோர்க்கு என்றும் வேதத்தை விரிப்பதற்கு முன்னோ பின்னோ விலவு ஆரூர் கோயிலா கொண்ட நாளே.
புகை எட்டும் போக்கு எட்டும் புலன்கள் எட்டும் பூதளங்கள் அவை எட்டும் பொழில்கள் எட்டும் கலை எட்டும் காப்பு எட்டும் காட்சி எட்டும் கழல் சேவடி அடைந்தார் கலைக்கண் எட்டும் நகை எட்டும் நாளெட்டும் நன்மை எட்டும் நலம் சிறந்தார் மனத்தகத்து மலர்கள் எட்டும் திகை எட்டும் தெரிப்பதற்கு முன்னோ பின்னோ திரு ஆரூர் கோயிலா கொண்ட நாளே. ஈசனாய் உலகு ஏழும் மலையும் ஆகி இராவணனை ஈடு அழித்திட்டு இருந்த நாளோ. வாசமலர் மகிழ்தென்றல் ஆன நாளோ மதயானை உரி போர்த்து மகிழ்ந்த நாளோ. தாது மலர் சண்டிக்கு கொடுத்த நாளோ சகரர்களை மறித்திட்டு ஆட்கொண்ட நாளோ. தேசமுமை அறிவதற்கு முன்னோ பின்னோ திரு ஆரூர் கோயிலா கொண்ட நாளே. திருச்சிற்றம்பலம்.